வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC GROUP4 2016 கேட்கப்பட்ட கொஸ்டின். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதோட மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? Option A Vidhuran. Option A Vidhuran. அடுத்து நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர்? ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்து நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? Option C Kambaramayanam. Option C Kambaramayanam. அடுத்து புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர்? Option D Kapilar. Option D Kapilar. அடுத்து பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக. Option C Purananuru. Option C Purananuru. அடுத்து அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? ஆப்ஷன் சி வளர்பிறையை போன்றது. அடுத்து
பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளைக் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கமில்லாதவரிடம்
உயர்வு இருக்காது.
அடுத்து வாய்மை எனப்படுவது? ஆப்ஷன் டி தீங்கு தராத சொற்களை பேசுதல். ஆப்ஷன் டி தீங்கு தராத சொற்களை பேசுதல். அடுத்து கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம்? Option A Sundarakandam. Option A Sundarakandam. அடுத்து நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் சி கவிஞர் பெருஞ்சித்திரனார். அடுத்து மடங்கல் என்னும் சொல்லின் பொருள்? ஆப்ஷன் டி சிங்கம். அடுத்து அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி? ஆப்ஷன் சி நித்திலக்கோவை. அடுத்து குறுந்தொகை எனும் நூலை தொகுத்தவர்? ஆப்ஷன் ஏ பூரிக்கோ. அடுத்து உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல்? Option C Thirukkural.
அடுத்து பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. அடுத்து திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் ஆப்ஷன் டி மருதகாசி. அடுத்து சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். Option B 100. அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. வசன நடை கைவந்த வள்ளலார், ஆறுமுக நாவலர், புதுநெறி கண்ட புலவர், ராமலிங்க அடிகள், தைரியநாதர், வீரமாமுனிவர், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர். அடுத்து உ.வே. சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் ஆப்ஷன் டி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சிறுமலை பூம்பாறை குறிஞ்சி நில ஊர்கள், ஆற்காடு பனையபுரம் முல்லை நில ஊர்கள், ஆத்தூர் கடம்பூர் மருத நில ஊர்கள், கீழக்கரை நீலாங்கரை நெய்தல் நில ஊர்கள். அடுத்து இதில் திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? Option C Avvaiyar.
அடுத்து இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார். அவர் யார்? Option B G U Pope. அடுத்து இந்திய நூலகத் தந்தை என போற்றப்படுபவர் ஆப்ஷன் பி சீரா அரங்கநாதன். அடுத்து வினையே ஆடவர்க்குயிர் என கூறும் நூல் ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. அடுத்து மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் ஆப்ஷன் டி வள்ளலார். அடுத்து பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் ஆப்ஷன் பி ஜப்பான், ஜாவா. அடுத்து இங்கு உடனிலை மெய்மயக்கத்தை குறிக்கும் சொல் ஆப்ஷன் சி உற்றார். அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. 2 சீர்களான அடி குறளடி, 4 சீர்களான அடி அளவடி, 5 சீர்களான அடி நெடிலடி, 5க்கும் அதிக சீரடி கழிநெடிலடி. அடுத்து அங்காப்பு என்பதன் பொருள் ஆப்ஷன் பி வாயை திறத்தல். அடுத்து கார்குலாம் எனும் சொல் எவ்வேற்றுமை தொகையை குறிக்கும்? ஆப்ஷன் சி ஆறாம் வேற்றுமை தொகை. ஆப்ஷன் சி ஆறாம் வேற்றுமை தொகை.
அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. திணைமாலை 150 கணிமேதாவியார், திரிகடுகம் நல்லாதனார், திணைமொழி 50 கண்ணஞ்சேந்தனார், புறப்பொருள் வெண்பாமாலை உ.வே. சாமிநாதையர். அடுத்து இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு கூறு. ஆப்ஷன் சி குறிப்பு வினைமுற்று. அடுத்து மைட் is right இதன் தமிழாக்கம். ஆப்ஷன் பி வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. குமரன் தென்னை பொருட்பெயர், காடு மலை இடப்பெயர், பூ காய் சினைப்பெயர், திங்கள் வாரம் காலப்பெயர். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் டி நாடு நுங்கு நைதல் நொச்சி. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஐதீகம் உலக வழக்கு, இருதயம் நெஞ்சகம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல் விருந்தோம்பல். அடுத்து பிறமொழிச் சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். அடுத்து இலக்கண குறிப்பு அறிக. பட்டியல் 1ஐ 2உடன் பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உரிச்சொற்றொடர் தடக்கை வினைத்தொகை சூழ்கழல் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் கூவா சொல்லிசை அளபெடை தழீஇய. அடுத்து ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர். ஆப்ஷன் டி தமிழ்ச்செய்யுள் கலம்பகம். அடுத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். ஆப்ஷன் டி ராசதண்டனை. அடுத்து வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார்? ஆப்ஷன் சி தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். அடுத்து நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் இக்கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். ஆப்ஷன் சி 1953 செப்டம்பர் 17. அடுத்து சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர். Option B Jayakanthan. அடுத்து கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல். Option D Thembavani. அடுத்து மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர். Option A Kavimani.
அடுத்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். அடுத்து பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை? ஆப்ஷன் ஏ சுகுணவிலாச சபை. அடுத்து இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர்? Option C Rajagopalachariar. Option C Rajagopalachariar. அடுத்து பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர்? Option B Thiru we Kalyana Sundaranar. அடுத்து குயில் என்ற இதழை நடத்தியவர்? Option D Bharathidasan. Option D Bharathidasan. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.